இந்த கூசு முனுசாமி வீரப்பன் என்ற வெப்சீரிஸை வந்து நான் இந்த டைமில் பாராட்டுறேன். ஜி ஸ்டுடியோவுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் அந்த டேரக்டர் சரத்துக்கும் ரொம்ப நன்றி. ஒரு தரமான படைப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இவ்வளோ நாளாக கம்ப்ளீட்டாக நெகட்டிவாகவே தெரிஞ்ச வீரப்பன் அப்படின்ற ஒரு மனுஷன் இன்றைக்கி மக்கள் மத்தியில் ஓரளவுக்கு பாசிட்டிவாக போய் சேர்ந்துருக்காரு. ஆல்ரெடி வட தமிழ்நாட்டில் ஒரு ஹீரோ தான். ஆனால் இன்றைக்கி மொத்த தமிழ்நாடு முழுக்க, உலகம் முழுக்க வீரப்பனார் வந்து ஒரு ஹீரோ மாதிரி ப்ரொஜெக்ஷன் ஆகிட்டுருக்கு. நிறைய மாற்று கருத்துக்கள் அந்த வெப்சீரிஸில் இருந்தாலும் அவர் என்ன காரணத்துக்காக அந்த வீரப்பன் அப்படின்ற அந்த அவதாரம் எடுத்தார், எந்த வயசுலேருந்து அவர் அந்த காட்டுக்குள்ளே போய் அங்கே இருக்க மக்களுக்காக சண்டை போடலாம் அப்படின்னு முடிவெடுத்தார் அப்படின்னு ரொம்ப நல்ல ரொம்ப அருமையான கண்டென்ட்டு அமைஞ்சிருக்கு. ஒரு சினிமா நினச்சா எவ்வளோ பெரிய நல்லவனையும் கெட்டவனாக மாற்றும். உண்மையாக சொல்கிறேன், நேரில் ரியல் லைஃப் இன்சிடெண்ட் எவ்வளோ பெரிய நல்லவனையும் கெட்டவனாக காட்டும், எவ்வளோ பெரிய கெட்டவனையும் ஹீரோவாக மாற்றும். அது வந்து சினிமாவுக்கு அந்த பவர் இருக்குது, எழுத்துக்கு அந்த பவர் இருக்குது. ஸோ வீரப்பன் அவர்களுடைய இன்றைக்கி வரலாறு மக்கள் மத்தியில் ஒரு ஹீரோவாக மாறிட்டுருக்கார். இருந்தும் அந்த டாக்குமெண்ட்ரி வந்து அவர் கிரிமினல், தீவிரவாதி, வில்லன், கொலைகாரன் அப்படின்னு தான் முடியுது. அதுதான் உண்மையும் கூட. பட் என்ன ரீசனுக்காக அவர் அதெல்லாம் பண்ணார், அவருக்கு எந்த கோபம் என்ன இந்த சமூகத்தின் மேலே அப்படின்றது வந்து இன்றைக்கி தான் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு பல வருஷம் கழித்து. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆளுமைகள் இருக்காங்க. அவங்களெல்லாம் பற்றி தொடர்ந்து வெப்சீரிஸ் வரணும். மலையூர் மம்பட்டியான் இருக்கார், அப்புறம் அரியலூர் பக்கம் வந்து தோழர் தமிழரசன் இருக்கார், புலவர் கலிய பெருமாள், ஆறுமுக நாட்டார், இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த பேர்லாம் சொல்கிறேன்னா யாராவது ஒரு டேரக்டர் இவங்களை பற்றி தேடி அவங்கள பற்றின டாக்குமெண்ட்டும் வந்து அந்தந்த வட்டாரங்களில் அந்த மக்கள் வந்து அவங்க என்ன காரணத்துக்காக இந்த சமூகத்துக்கு போராடினாங்க, போராளியாக இருந்தாங்க அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. எப்படி அவங்களோட மரணம் நிகழ்ந்தது, அதில் என்ன உண்மை இருக்குது, அதில் என்ன அரசியல் இருக்குது, அதெல்லாம் புரிஞ்சுப்பாங்க. அது வந்து சினிமா மட்டும்தான் அதை செய்ய முடியும். என்ன தான் பத்திரிகை, மீடியா அதெல்லாம் நியூஸ் வந்தாலும் திரை சித்திரமாக பார்க்குறப்ப அது பெருசாக போய் மக்கள்கிட்ட ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ அந்த வகையில் அந்த கூஸ் முனுசாமி வீரப்பன் தொடரை எடுத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் இந்த மேடையில்.
எல்லாரும் அண்ணன் மோகன்ஜி அவர்கள் பேசினதை கேட்டிருப்பீங்க. உண்மையாகவே வந்து திரைத்துறையில் இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களும் இப்படி வெளிப்படையாக பேச வேண்டிய காலமும் நமக்கு இருக்குது. நம்மளுடைய படைப்புகளை கண்டிப்பாக நமக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைத்தால் அந்த படைப்புகளை பற்றி நம்மளுடைய சோஷியல் மீடியாவிலிருந்து இல்லை பல மேடைகளில் பேச வேண்டிய சூழலும் இருக்குது. வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய பல ஆளுமைகள் இருக்காங்க. அந்த ஆளுமைகள் வந்து இது போன்ற நம் சமூகத்திற்கான பல விஷயங்களை வெளிப்படையாக வந்து பேசணும் அப்படின்னும் நாம் எதிர்பார்க்குறோம். அந்த எதிர்பார்ப்புகள் வந்து சிலர்கிட்ட இருந்து மட்டும்தான் பூர்த்தி ஆகுதே ஒழிய பலர்கிட்ட இருந்து பூர்த்தி ஆகலை.
கூஸ் முனுசாமி வீரப்பன் வந்து கண்டிப்பாக இந்த சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய ஒரு டாக்குமெண்ட்ரி சீரியஸ். வீரப்பனாரை பற்றிய பல புரிதல்கள் வந்து அந்த டாக்குமெண்ட்ரியில் உருவாகும். அதில் பல குறைகள் இருந்தாலும் கூட கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் மாவீரன் வீரப்பனாரை பற்றிய இந்த டாக்குமெண்ட்ரி பல பல புரிதல்களை நமக்கும் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் உருவாக்கும் அப்படின்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதனால் ஒவ்வொரு வன்னியர்களும் கண்டிப்பாக இந்த டாக்குமெண்ட்ரியை பார்த்துடுங்க. பார்த்து மாவீரன் வீரப்பனாரை பற்றிய பல புரிதல்களை உருவாக்கிக்குங்க. அதே போல் பல ஆளுமைகள் இருக்கீங்க. அந்த ஆளுமைகள் எல்லாருமே வந்து இந்த கூஸ் முனுசாமி வீரப்பனார் பற்றிய இந்த டாக்குமெண்ட்ரியை பற்றி உங்களுடைய சமூக வலைதளங்கள்ல இருந்து பல இடத்துல வெளிப்படையாக பேச வேண்டிய சூழலும் இருக்குது. மறந்துடாதீங்க. நம் முன்னோர்களை பற்றிய வரலாறுகள் இல்லை பல விஷயங்களை நாம் தான் பேச முடியும், நாம் தான் பேசணும் அப்படின்ற எண்ணமும் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வளர்த்துக்குங்க அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சாத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சாத்திரிய சமூகத்துடைய சாத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.